நாங்கள் சில வகையான மூலிகைச் செடிகளில் இருந்து தயாரிக்கும் எக்ஸ்ட்ராக்ட்கள் புற்றுநோய்களுக்கு மிகவும் சிறப்பாக வேலை செய்கின்றன. எங்கள் பாலிஹெர்பல் பார்முலேஷனில் ஒரு மூலிகையான திராட்சை கிரேப்ஸ் பற்றிய சில விவரங்கள். திராட்சை புற்றுநோய்களுக்கு மிகவும் அதிசயமாக வேலை செய்கிறது. திராட்சையின் அறிவியல் பெயர் விட்டிஸ் வினிபரா. இதில் ரேஸ்வரேட்டல் என்ற ஆக்டிவ் கம்பவுண்ட் உள்ளது. இது பின்வரும் புற்றுநோய்களில் சிறப்பாக செயல்படுகிறது: மார்பக புற்று, பிரேஸ்ட் கேன்சர், குடல் புற்று, கோலோன் கேன்சர், புரோஸ்டேட் புற்று, அகப்பை புற்று, பைன்கிரேட்டிக் கேன்சர், நுரையீரல் புற்று, கல்லீரல் புற்று, போல் புற்று, லுகீமியா, கர்ப்பப்பை கழுத்து புற்று, சர்வாய்க்கல் கேன்சர், கருப்பை புற்று, ஓவேரியன் கேன்சர், வயிறு புற்று, வாய்ப்புற்று, எலும்பு மஜ்ஜை இரத்த புற்று, போன் மைரோபர்ட் கேன்சர், தைராய்டு புற்று. நேரடியாக திராட்சை சாப்பிட்டால் தேவையான பலன்கள் கிடைக்காது. திராட்சையை ஆயிலி புரோசெஸ் எக்ஸ்ட்ராக்ட் ஆகஸ்ட் மாற்றிக் கொடுக்கப்படுகிறது. மார்க்கெட்டில் கிடைக்கும் பொதுவாக ஹெவி மெட்டல்ஸ் மட்டுமே கவனத்தில் எடுத்து நீக்கப்படுகின்றன. ஆனால் அலுமினியம், போரோன், சிலிக்கோன் போன்ற ட்ரேஸ் நீக்கும் எந்த தொழில்நுட்பமும் இல்லை. அவற்றின் பாதியால் உண்மையான மருந்தை நமது உடல் முழுமையாக அப்சர்வ் செய்ய முடியாது. அதனால் நாங்கள் ஹெவி உடன் சேர்த்து அலுமினியம், போரோன் ஐயும் நீக்குகிறோம். இந்த ஹெவி மெட்டல்ஸ் மற்றும் ட்ரேஸ் ஐ நீக்க நாங்கள் ஒரு சிறப்பு தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளோம். இந்த தொழில்நுட்பத்தால் அவற்றை முற்றிலும் நீக்க முடிகிறது. இதன் விளைவாக நூறு சதவீதம் இந்த மருந்தை உடல் உறிஞ்சிக் கொள்கிறது. நாங்கள் வட இந்தியாவில் இருந்து கொண்டு வந்த மிகச்சிறந்த திராட்சையிலிருந்து ரேஸ்வரேட்டல் எடுக்கும்போது எண்பது கிலோ திராட்சை கிலோ எக்ஸ்ட்ராக்ட் மட்டுமே கிடைக்கிறது. இதில் தொண்ணூறு சதவீதம் ரேஸ்வரேட்டல், பத்து சதவீதம் ஓலிகோமேரிக் புரோந்தோசாயனாய்டின்ஸ் ஓபிசிஜ் உள்ளது. எனவே இந்த நோய்களுக்கு இந்த எக்ஸ்ட்ராக்ட் மிகவும் அதிசயமாக வேலை செய்கிறது.